Kovai மாநகராட்சி உடன் இணைக்கப்பட்ட thudiyalur, vellakinaru, சரவணம்பட்டி, chinnavedampatti, விளாங்குறிச்சி மற்றும் kalappatti பகுதிகளுக்கான குடிநீர் தேவைக்காக vellakinaru அரசு குடியிருப்பு பகுதியில் குடிநீர் மேல்நிலை தொட்டி கட்டப்பட்டுள்ளது. இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியானது குடிநீர் பகிர்மான அபிவிருத்தி திட்டத்தில் 207.03 கோடி மதிப்பீட்டில் 5 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்டதாக அமைக்கப்பட்டது. இது கட்டி முடித்து பல மாதங்களாகியும் மக்களின் குடிநீர் பயன்பாட்டுக்கு வராமல் அலங்கார பொருளாக காட்சியளிக்கிறது. புதர் மண்டி இருக்கும் இந்த இடத்தில் விஷ ஜந்துக்கள் உலா வருவதற்கு ஏற்ற இடமாகவும் சமூக விரோத செயல்கள் நடைபெறும் இடமாகவும் மாறியுள்ளது. மாநகராட்சி நிர்வாகம் இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
vellakinaru சவுடாங்கநகர்லேருந்து பேசுகிறோம். இந்த பகுதியில் இந்த புதிய tank கட்டி கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஆகுது. எங்களுக்கு நார்மலாக வந்து தண்ணி வரும்பொழுது ஒரு 2 ஹவர்ஸ் வந்துட்டு இருக்கும். அது ஒரு 10 டேஸ் இல்லை 15 டேஸ் வந்துருக்கும். ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு போதுமான வீடுகள் வந்து நிறைய வீடு வந்துருச்சு. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. எங்களுடைய பகுதிக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு 2 தடவை இந்த டேங்க்லேருந்து தண்ணி திறந்து கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் எங்களுக்கு. அப்போ தான் எங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஏன்னா வர்ற தண்ணியினுடைய ஃபோர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த ஃபோர்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும் எங்களுக்கு. அது அதிகமான வீடு வந்ததுனால ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை இது சீக்கிரமாக இதை திறந்து அதை கார்ப்பரேஷன் வந்து சரியான கவனம் செலுத்தி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் எங்களுக்கு.
இங்கே போதுமான அளவு தண்ணீர் வசதி இல்லாதனால நாங்கள் இதை சொல்கிறோம். இங்கே இருக்கிற டேங்க்கில் வந்து எங்களுக்கு இது ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வீக்லி ஒன்ஸ் விடுற தண்ணியோட அளவு கம்மியாயிருச்சு, நேரமும் கம்மியாயிருச்சு. அதை நாங்கள் வந்து கார்ப்பரேஷனோட கவனத்துக்கு கொண்டு போகிறோம். ஒரு 4 இயர்ஸ் ஆச்சுங்க இது கட்டி. இது கட்டி முடிச்சே 1 இயருக்கு மேலே ஆச்சு. ஆனால் அது ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க.
தண்ணி வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் அங்கே அது எங்களோட தனி ஏரியா, மான்செஸ்டர் ஸ்கூல் லைனில் அது வருங்க. அதுக்காக கட்டினது தான் மாசாணியம்மன் நகர், ராகவேந்திரா கார்டன், இந்த சவுடாம்பிகா நகருக்காக கட்டினது தான் அது. இந்த tank இது ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் கொஞ்சம் தண்ணி நல்லா 3 ஹவர்ஸ் எல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க, அப்போ இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய வீடுகள் வந்துருச்சுங்க. ஒவ்வொரு வீடு வந்து 2 டெனண்ட்டு எல்லாத்தோடும் இருக்குது. அதனால் எங்களுக்கு குடிநீர் கொஞ்சம் பத்துறதில்ல. இப்போ விடுறாங்க, வீக்லி ஒன்ஸ் வருது. ஆனால் 1 hour தான் வருது. அந்த 1 hour எங்களுக்கு பத்துறதில்ல, ரொம்ப ஸ்லோவாக வருது.
கடந்த ஒரு கொஞ்ச நாளாகவே எங்களுக்கு தண்ணி பிரச்சனை ரொம்ப தலைவிரிச்சு ஆடுது. முதல்ல ஒரு சின்ன tank ஒன்று இங்கே இருந்தது, அதுலேருந்து தண்ணி சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வீடுகள் கொஞ்சம் குறைவாக இருந்தது. இப்போ அப்படி இல்லை, இப்போ நூற்றுக்கணக்கான வீடுகள் ஆகிப்போச்சு. ஸோ இந்த குடிநீர் பிரச்சனை தீர்க்கறதுக்காக தான் அந்த புது water tank கட்டினாங்க. இது கட்டி முடித்து ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆகி அது அப்படியே பயன்பாட்டுக்கு இல்லாமல் அப்படியே இருக்குது. இதில் தண்ணி நிரப்பி எங்களுக்கு சப்ளை பண்ணால் எங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக தண்ணி கிடைக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் என்ன பிரச்சனை இருக்கோம்னா, வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி விடுறாங்க, அது ஒரு மணி நேரம் தான் விடுறாங்க. அதனால் தண்ணி அளவுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதை தயவு செஞ்சு மாநகராட்சி கொஞ்சம் கருத்தில் வச்சு எங்களுக்கு இந்த புது குடிநீர் தொட்டியை திறந்து விடணும்னு கேட்டுக்கிறேன்.
இதுகுறித்து குடிநீர் வடிகால் வாரிய உதவி பொறியாளர் ஜெயன் ராஜிடம் பேசியபோது, இப்போது சோதனை ஓட்டம் நடைபெறுவதாகவும் இன்னும் ஒரு மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதாகவும் புதர்மண்டி இருக்கிற இடங்களை சரி செய்வதாகவும் உறுதியளித்தார்.